என்ன ஆனாலும் நான் எடப்பாடி கூட்டணியில இருக்கவே மாட்டேன், nda alliance நான் வரமாட்டேன், எடப்பாடி தலைமை தாங்கக்கூடிய என்டிஏ வந்து கண்டிப்பா தோல்விதான் அடையும், எடப்பாடி அவர்கள் வந்து இருந்தாலே அந்த வெற்றி வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்ற அளவுக்கு ரொம்ப கடுமையா பேசின டிடிவி அவர்களே வந்து என்டிஏ அலையன்ஸ்க்கு வர வச்சாச்சு. ஆனா தேமுதிகவை வர வைக்க முடியல, தேமுதிகவை வர வைக்க முடியாதது ஒரு பெரிய டாஸ்கா இருக்கு அப்படின்ற மாதிரிதான் பார்க்கணும். ஏன்னா edappadi palanisamy அவர்கள் வந்து இப்போ வரைக்கும் இன்றைக்கு காலையில வரைக்குமே தேமுதிக கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. ஆனாலுமே தேமுதிகவினுடைய தலைவர் premalatha vijayakanth அவர்கள் சமரசம் ஆகாம எடப்பாடிக்கே வந்து ஒரு ஷாக்கை கொடுத்திருக்கிறாங்களாம். திமுக கூட வந்து ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடத்தியிருக்கிறாங்க, முதற்கட்ட பேச்சுவார்த்தை. அதுல கிட்டத்தட்ட ஒரு பாசிட்டிவ் நோட்ல முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. திமுக அவங்க கேட்கிற சீட்ஸை வந்து தர்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டதாக செய்திகளானது வந்திருக்கு. சோ அந்த அடிப்படையில திமுக கூட நடந்த அந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஒரு பாசிட்டிவ் நோட்டோட தான் வந்து முடிஞ்சிருக்கான். சோ இருந்தாலுமே தேமுதிக திமுகவா ஏடிஎம்கேவா அப்படின்றத இப்ப வரைக்கும் உறுதி செய்யாம தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா தேமுதிகவுடைய பிரசன்ஸோ இல்ல தேமுதிக மக்கள் மத்தியில எப்படி இருக்கு அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். தேமுதிகவோட பிரசன்ஸ் அதிமுகவுக்கு தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் தேவைதான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக வந்து கடந்த தேர்தல்ல தோல்வி பெற்றப்போ நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு. ஐயோ இந்த வாக்குகளை வாங்கியிருக்கலாம், ஐயோ இந்த இடத்துல இவ்வளவுதான் கம்மியா வந்து ஓட்டு போயிருக்கு, இந்த இடத்துல இந்த கொஞ்சம் நம்ம கரெக்டா வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணியிருந்தோம்னா நம்ம திருப்பியும் வந்து வெற்றியவே வந்து நம்ம நம்மளே வந்து ஆட்சி அமைச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நிறைய கருத்துக்களானது முன்வைக்கப்பட்டது. நிறைய இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் வாக்குகளோட வந்து தோல்வியை வந்து சஞ்சி சந்திச்சிருந்தாங்க. சில ஆயிரம் வாக்குகள்லயே வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருந்தாங்க. சில இடங்கள்ல டெபாசிட்டும் இழந்திருந்தாங்க. சோ இந்த மாதிரியான இடங்கள்ல பார்க்கும்போது விழுப்புரம் மாதிரியான பகுதிகள்ல எல்லாம் சில ஆயிரம் வாக்குகள்ல அதிமுக வந்து தோல்வியை சந்திச்சிருந்தாங்க. அதுக்கெல்லாம் காரணம் தேமுதிக கூட்டணியில இல்லாததுதான் அப்படின்லாம் கூட சொல்லலாம். சோ அப்படி இருக்கும்போது தேமுதிகவோட பிரசன்ஸை கண்டிப்பா எடப்பாடி அவர்களோ என்டிஏ அலையன்ஸோ கண்டிப்பா விரும்பதான் செய்வாங்க. என்டிஏவை பொறுத்த வரைக்கும் சின்ன வாக்கு வங்கி இருக்கக்கூடிய கட்சியா இருந்தாலும் சரி, அதை கண்டிப்பா நம்ம எடுத்து வச்சுக்கணும். எந்த இடத்துலயுமே வந்து வாக்குகளை சதற விட்டுறக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப திட்டவட்டமா இருக்காங்க என்டிஏ. சோ premalatha vijayakanth அவர்களுடைய வருகையையும் கண்டிப்பா அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளதான் பார்ப்பாங்க. ஆனா எங்க சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா premalatha vijayakanth வைக்கக்கூடிய டிமாண்ட் தான். என்ன டிமாண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்துக்கும் மேற்பட்ட சீட்ஸ் கேட்கறதாகவும் ஒரு ராஜ்யசபா எம்பி வேணும் அப்படின்றதையும் வந்து அவங்க ரொம்ப உறுதியா வந்து இருக்கிறாங்க அப்படின்றதா செய்திகளை கிடைச்சிருக்கு. ஆனா ராஜ்யசபா எம்பி வந்து அதிமுக கடந்த முறை வாக்கு கொடுத்து அதை வந்து மீறிட்டாங்க அப்படின்றதையும் அவங்க இருக்கக்கூடிய அதிருப்தியை எல்லா இடங்கள்லயும் பிரேமலதா அவர்கள் பதிவு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இப்ப நடந்த மாநாட்டுல உட்பட நம்மளுடைய உழைப்பெல்லாம் வாங்கிட்டு கேட்டதை வந்து பண்ணித்தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அதிருப்தியை பதிவு பண்ணியிருப்பாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் அதிமுகவோட இருந்துட்டு இருக்கு. திமுக இவங்க கேட்கக்கூடிய டிமாண்ட் எல்லாம் நிறைவேற்றுற இடத்துல இருக்கிறாங்களா, அவங்களால அதை பண்ண முடியுமான்னு கேட்டா வாய்ப்பில்லை அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா திமுக கிட்ட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அவங்களுமே பல இடங்கள்ல டிமாண்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தேமுதிகவை கேட்கக்கூடிய டிமாண்ட் எல்லாம் வந்து பூர்த்தி செய்வாங்களா அப்படின்றது ஒரு டவுட்டான விஷயமா தான் இருக்கு. பத்துக்கும் மேற்பட்ட சீட்ஸ் அப்படின்றதுலாம் ரொம்பவே டவுட் தான். ஏன்னா சிங்கிள் டிஜிட்ல வேணா அவங்களுக்கு சீட்ஸ் ஒதுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்துல அதிமுகவுமே சிங்கிள் டிஜிட்ல தான் வந்து தேமுதிகவினுடைய தற்போதைய நிலையை பொறுத்த வரைக்கும் ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இப்ப மக்கள் மத்தியில ஒரு அன்ரெப்ரசன்டட் பார்ட்டியா தான் இருந்துட்டு இருக்காங்க. ரெண்டு சதவீதத்துக்கும் கீழே தான் வந்து வாக்கு இருக்கு அப்படின்றப்போ அவங்களுக்கு அவ்வளவு சீட்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. தேமுதிக பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா இந்த தேர்தலில் ஒரு வெற்றியை வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருக்கிறாங்க. கடந்த எல்லா தேர்தல்களையும் தோல்வியை சந்திச்சதுனால இந்த முறை அவங்க கண்டிப்பா ஒரு வெற்றியை சந்திக்கக்கூடிய கட்டாயத்துல இருக்கு இருக்கிறதுனால அதிமுக இல்லைன்னா திமுக அப்படின்ற ரெண்டு பார்ட்டி கூட மட்டும்தான் வைக்க முடியும். அந்த அலைன்ஸ் அப்படின்றது இவ்வளவு டிமாண்ட் பண்ணி இவ்வளவு தாமதம் ஆக்குறாங்க அப்படின்றப்போ ரெண்டு கட்சிகளும் ஷட்டர் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன செய்வாங்க, தேமுதிகவோட நிலை என்ன ஆகும் அப்படின்னு பல கேள்வி வருது. ஒருவேளை டிவிகேவுக்கு போவாங்களோ அப்படின்ற பேச்சுவார்த்தையும் வந்து இதுக்கு முன்கூட்டி வந்திருந்தது. ஏன் கேப்டன் வந்து விஜய் அவர்களுக்கு கை கொடுத்த மாதிரி விஜய் அவர்கள் தேமுதிகக்கு அரசியல்ல கை கொடுப்பாரு, இப்படியெல்லாம் கூட வந்து நிறைய பேர் கருத்துக்களானது முன் வச்சிருந்தாங்க. ஆனா அது தேமுதிகவுடைய தற்போதைய நிலைக்கு சரி வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கதான் சிக்கலே. நான் சொன்ன மாதிரி தேமுதிக இந்த முறை கண்டிப்பா ஒரு வெற்றியை சந்திச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழல்ல இருக்கிறதுனால விஜய் கூட போனாங்க அப்படின்னா அது ஒரு எக்ஸ்பெரிமெண்டாலாம் ஒரு விஷயமா மாறும். ஏன்னா அவங்களே ஒரு புதிய கட்சியாக இருக்கிறாங்க, எவ்வளவு வாக்கு வங்கி அவங்களுக்கு இருக்கு, அவங்க வெற்றியை பார்ப்பாங்களா, இப்படி பல கேள்விகள் வந்து ரியாலிட்டியில இருக்கும்போது இவங்களுக்குமே அந்த ஒரு வெற்றி அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா மாறிடும். அப்படி இருக்கிற பட்சத்துல அதிமுகவா திமுகவா இது ரெண்டு கட்சியில ஏதோ ஒரு பார்ட்டி தான் போக போறாங்க. ஆனா அதை வந்து இப்போ வரைக்கும் வந்து சொல்லாமே இருந்துட்டு இருக்கிறது அவங்களுக்கே ஒரு டிராபேக்கா அமையுமோ அப்படின்றதுதான். இப்போ அதிமுக கிட்ட என்டிஏ அலைன்ஸ்ல தேமுதிக இடம்பெறுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. ஏன்னா இன்னைக்கு மதுராங்கத்துல நடந்த அந்த ஒரு கூட்டத்துல எல்லா கூட்டணி தலைவர்களும் இடம்பெற்று இதுதான் என்டிஏ கூட்டணி, இதுதான் என்டிஏ இருக்கக்கூடிய கட்சிகள், இவர்கள் தான் அந்த தலைவர்கள், எங்களுடைய கூட்டணி ஸ்ட்ராங்கான கூட்டணி அப்படின்றத கிட்டத்தட்ட மக்கள் கிட்ட ப்ரொஜெக்ட் பண்ற வகையில அந்த ஒரு கூட்டமானது நடந்து முடிஞ்சிருக்கு. அது premalatha vijayakanth அவர்கள் இல்ல. சோ இனிமே premalatha vijayakanth அவர்களை ஆட் பண்ணிப்பாங்களா, இல்ல இவங்களுடைய இருப்பு நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தட்டி கழிச்சிருவாங்களா அப்படின்ற கேள்வியானது வருது. அதேதான் திமுகக்கும். திமுகவோட ஸ்ட்ரென்த் அப்படின்றது ஏற்கனவே இருந்துட்டு இருக்கு அப்படின்றப்போ தேமுதிகவனுடைய இருப்பை வந்து அவங்களும் வந்து கண்டிப்பா வரணும் அப்படின்றத யோசிப்பாங்களான்றதும் ஒரு கேள்வியா தான் இருக்கு. டிமாண்ட்ஸ் அதிகரிச்சு அவங்க உறுதியாவே இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா கடைசியில என்ன செய்ய போறாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு பெரிய கேள்வியா வருது. தேமுதிக இப்போ வரைக்கும் டிமாண்ட் பண்ணிட்டே இருந்து எல்லா தேர்தல்கள்லயுமே தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் கடைசி நேரத்துலதான் வந்து அவங்களுடைய கூட்டணி பார்ட்டியே வந்து அறிவிப்பாங்க. அதே ஒரு விஷயத்தை இப்பவும் கடைபிடிப்பாங்களா, இல்ல இந்த முறையாவது மாற்றி அமைச்சு தேர்தல் பணிகள்ல கொஞ்சம் சீக்கிரமாவே வந்து இறங்குவாங்களா அப்படின்றதுதான். சோ உங்களுக்கு என்ன தோணுது? தேமுதிக அதிமுக கூட போவாங்களா, திமுக கூட போவாங்களா, இல்ல tvk கூட போவாங்களா அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. சோ தேமுதிகவினுடைய தற்போதைய நிலை, தற்போதைய அவங்க வச்சிருக்கக்கூடிய டிமாண்ட்ஸ் எல்லாத்தையும் வைத்து இந்த ஒரு பார்வையானது முன்வைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கண்டிப்பா சொல்லுங்க. நன்றி.